पुनन्दमा राजापत्यं भगत्रं प्रदोष्यामि रम्यं तेन ब्रह्म पुरोजहं भूतं ब्रह्म पुनीमहे। इन्द्रससेमि सकमादादु सोमसस्य वर्णसीत्या यमो राजा अप्रणादि प्रणात्मा धारवेधा मूर्धेन्द्रात्मादु ॐ भूर्भुवस्वः रक्षण्योरवनीमहे गाधुं यज्ञाय गाधुं यज्ञपतये देवी स्वस्तरस्तः स्वस्तरमानुषेभ्यः ऊर्ध्वं ददातु षण्णो अस्तु द्विपदे षण्चतुष्पते।
நான் முன்னாடி உட்காந்து நான் வச்சிருக்கேன்.
ॐ शान्तिः शान्तिः शान्तिः। वरुणाय नमः। सकलाराधनैषु तत्त्वयामि ब्रह्मणामोदमानसासायजमानो अभिभ्यः पुरुष आयुप्रमोसि अस्माद् कलसाद् सप्तकोटितीर्थ अधिपति वरुणं यथास्थानं दृष्टा भजामि।
அவங்க அவங்க இருந்து
शोभना ते क्षेमाय अभुवना आयमनाय च अमीवः वास्तोऽस्पदे विश्वारूपाण्यासकन् सदा शिवेन येगिनः।
அம்பு சித்திட்டு வாங்க. அம்பு
शिवगं शिवं शुभगं शुभं पवित्र पवित्रो वा सर्वास्थान् गोपितः स्मरे शम्भवीशाभ्यः अभ्यङ्गः शुचिः भूर्भवस्सुभो भूर्भवस्सुभो भूर्भवस्सुवः षण्णस्नाते बलामिव भूतं पवित्रे नैवाढ्यम् आपस्तं गुणैः भूर्भवस्सुभो भूर्भवस्सुभो भूर्भुवस्सुवः।
வணக்கம்.
ध्रुवदादिवेन्नासः षण्णस्नाते बलामिव भूतं पवित्रे नैवाढ्यम् आपस्तं गुणैर्भूर्भुवस्सुभो भूर्भुवस्सुभो भूर्भुवस्सुवः भूर्भुवस्सुवः।
இப்படி வச்சுக்கோ, இப்படி வச்சுக்கோ. ஏத்திக்கவே சாரி சாரி.
தற்பொழுது பகவானுக்கு முதற்கண்ணாக விக்னேஸ்வர பூஜை நடைபெற்று தேவதானங்க தேவதானங்கன்னா நம்ம ஒரு பூஜை செய்யணும், இல்லை நம்ம ஒரு நம்ம ஒருத்தவங்க வீட்டுக்குள்ள போறோம்னா அனுமதி கேட்டு தான் வரணும்.
வழுக்குது.
அனுமதி கேட்கறோம் அப்படின்னா அந்த பகவானிடத்துல ஒரு அனுகிரகம், நான் இந்த மாதிரி பூஜை பண்ண போறோம், இந்த நட்சத்திரத்துல இந்த லக்னத்துல இந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு பூஜை பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி பகவானிடத்துல அனுகிரகம் வாங்குறோம்.
தெரியுதாப்பா?
வாங்கி அந்த ஆலயத்தை பிரதட்சணமா வந்து அதை வச்சுட்டு மற்ற பூஜைகள்லாம் செய்யறோம். சங்கல்பம் பண்ணியிருப்போம். சங்கல்பத்துல எல்லா விதமான செல்வங்களும் கிடைக்கணும், எல்லா விதமான தோஷங்களும் நீங்கணும், அனைத்து விதமான இன்பங்கள் கிடைக்கணும் சொல்லி தான் பிரார்த்தனை பண்றோம். லோகக்ஷேமம் தான் முதல்ல முக்கியம். இந்த யாகம் பண்றது வந்து நம்ம நம்மளுக்காக இல்லை, இந்த லோக க்ஷேமத்துக்காக பண்றோம். அப்ப பகவானையும் பிரார்த்தனை பண்றோம். அதே சமயத்துல லோகமும் க்ஷேமமா இருக்கணும், நாம எல்லாரும் நல்லா இருக்கணும், பயிர்கள் செழித்து வளர்ந்து நன்றாக லாபம் சம்பாதிக்கணும், தோஷமில்லா பெருவாழ் வாழணும்.
நீ போய் வாங்கிட்டு வா. மேங்காய் சூப்பு கட்டில கொஞ்சம் வருது. உனக்கு நான் வாங்கிக்கோ. அஞ்சு ரூபா போயிட்டு போய் தந்துடுறேன்.
அதுக்காக தான் இந்த பூஜை பண்றோம். முதல்ல விக்னேஸ்வர பூஜை பண்ணோம், அப்புறமா வந்து வருண கலசத்துக்கு பூஜை பண்ணியிருக்கோம்.
அஞ்சு ரூபா வேணாம், வாங்கி இந்த இது வச்சிருக்கேன்.
அப்புறமா கலசத்துல பகவான் சுவாமி அம்பாளும் நம்ம பரிவார தெய்வங்கள் எல்லாத்தையும் அந்த கலசத்துல அமர வைத்து அவங்களுக்கு சோடசோபசாரங்கள்லாம் செய்து இந்த பூஜைகளை வந்து இப்போ துவங்க போறோம்.
அதுக்கு எங்க போறீங்க? அவங்க மாமா எங்க எதுக்கு அங்க போனீங்க அப்படின்னு கேட்பாங்க. எதிர்த்து லட்சிய அம்மா வந்துச்சான்னு பாரு.
இப்போ முதற்கண்ணாக வேதிகார்ச்சனை சொல்லுவாங்க.
பாரு, நான் சொல்றேன். லட்சிய அம்மாவா?
வேதிகார்ச்சனையில பகவானுக்கு நியாசங்கள் எல்லாமே சொல்லி அக்னியில நம்ம வந்து உணவு கொடுக்குறோம்.
சாமியாக்கா
நம்ம சாப்பிட்ற மாதிரி தான், நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அது மாதிரி தான் அக்னியில வந்து சுவாகாதேவி மூலமாக அந்த கடவுளுக்கு அந்த அக்னியில போடக்கூடிய சமித்துக்கள் எல்லாத்தையும் ஆகுருதி பண்ண போறோம். ஆகுருதின்னா கொடுக்கறது உணவு. அதை வந்து அக்னியில சமர்ப்பணம் பண்ணி நாம இந்த யாகத்தில் கலந்து கொண்ட பலன்கள்லாம் கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முதற்கண்ணாக இப்ப வேதிகார்ச்சனை பூஜை எல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டு ஓம் நம சிவாய என்ற நாமம் தவிர வேற எதுவும் சொல்லக்கூடாது. ஆலயத்துக்கு நம்ம ஏன் வரோம் அப்படின்னா, ஆலயம் என்பது ஆன்மா லயப்படக்கூடிய ஒரு இடம்.
அனிதாவை லைவ்ல வர சொல்லு. இல்ல,
நம்ம ஆத்மா வந்து எங்க போனாலும் நிம்மதி இருக்காது. ஒரு கோயில போய் உட்கார்ந்தீங்கன்னா அந்த ரெண்டு நிமிஷம் அந்த அதிர்வலைகள்ல நமக்கு ஆத்மா வந்து சுத்தியாகி மனசுல தெளிவு பிறந்து கோயிலை விட்டு வெளியே போறோம்.
என்ன? இதை இப்படி எடுத்து போட்டு கொஞ்சம் ஆஃப் பண்ணி போடல, அப்படி ஃபர்ஸ்ட்ல
ஒரு சில பேர் கோயிலுக்கு வருவாங்க, என் குழந்தைக்கு திருமணம் ஆகலைன்னா. அதே மாதிரி இன்னொருத்தர் வருவாங்க, நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லி வருவாங்க. சில பேர் எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் வேணும்னு சொல்லி வருவாங்க. இப்படி பல பேர் பல விதமான எண்ணங்களோட ஆலயத்துக்கு வருவாங்க. அப்போ நம்ம அந்த இடத்துல வந்து நம்ம பேசிக்கிட்டு உட்கார்ந்துருந்தோம்னா அந்த பிரார்த்தனைகளை வந்து நம்ம கெடுக்கிற மாதிரி. அப்போ பேசாம நமசிவாய என்று சொல்லக்கூடிய அந்த ஐந்தெழுத்து மந்திரம், நமோ நாராயணா சொல்லக்கூடிய எட்டெழுத்து மந்திரம், இதை வந்து உச்சாரணை பண்ணுங்க. ஹோமம் பண்ணும் பொழுதுதான் ஒருத்தர் வீட்டுல நடக்கும் போது அது சாதாரண ஹோமம். அப்ப எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து நடத்துறதுதான் அந்த பகவானுக்கு செய்யக்கூடிய கைங்கரியம்.
அவங்க பேசுறதுல கேக்குமா? அவங்க பேசுறது விழுகுமா?
ஆலயத்துல ஒரு மனிதன் வந்து இறைவனை எப்படி அடையலாம்னா நான்கு வழிகள் உண்டு. சரியை, கிரியை, யோகம், ஞானம். சரியைன்னா என்ன? நம்ம உடலால் செய்யக்கூடிய தொண்டு. நம்ம கோயிலுக்கு வந்து சுத்தம் பண்ணி சுவாமி சிலைகளுக்கு என்ன வாங்கி கொடுக்கணும் வாங்கி கொடுத்து அந்த ஆலயத்தை தூய்மையா பார்த்துக்கிறது சரியை என்று சொல்லக்கூடிய இந்த உடலால் செய்யக்கூடிய தொண்டு. கிரியை என்பது அந்த பூஜை செய்யறாங்க இல்லையா, அந்த கிரியை அம்சங்கள் எல்லாம் கண்டு அந்த பகவானை மனசுல நிறுத்தும் போது யோகம் கிடைத்து ஞானம் கிடைக்கும். அது எங்க கிடைக்கும் அப்படின்னா ஆலயத்துலதான் கிடைக்கும். அதுக்குதான் அப்ப இருந்து இந்த கோயிலுக்கு வாங்க, வந்து உட்காருங்க, செய்யுங்கன்னு சொல்றோம். அப்போ பூஜை நடக்கும் போது உட்காராம நம்ம வேற நேரத்துல உட்கார்ந்தா புண்ணியம் இல்லை. சுவாமியை தரிசனம் பண்ணலாம், அவர் எப்பயும் நமக்காக அருள் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆனா எப்பேற்பட்ட விசேஷ பூஜைகள் நடக்கும் பொழுது நம்மளுடைய சொந்த பணத்துல தான் அந்த பூஜை பண்றோம்.
தூங்கு தூங்குடு தூங்குடு
அப்போ அதை பார்த்து இந்த பகவானுக்கு என்னென்ன கிரியைகள் செய்யறாங்கன்றதை பார்க்கறதுக்கே நமக்கு வந்து ஒரு குடுப்பனை வேணும். இதே ஊர்ல எத்தனையோ பேர் வெளியூர்ல இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் இங்க உட்கார்றதுக்கு யோகம் இல்லை. யோகம் இல்லைன்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கு இந்த பலன்கள் சேரும்.
தூங்குடியா?
ஆனா நமக்கு இங்க கொடுத்து வைக்கிறது. அப்ப கிடைக்கக்கூடிய அந்த ஒன்றரை மணி நேரம் இரண்டு மணி நேரத்துக்குள்ளாக நம்ம இறைவனைத்தான் காண வந்திருக்கிறோம்.
ஏய், மேல போட்டுறாத.
அதனால எல்லாரும் கொஞ்சம் அமைதி காத்து சிவாய நமகா மந்திரத்தை மட்டும் சொல்லுங்க. உங்களால என்ன முடியும் அதை மட்டும் சொல்லுங்க. மனசுல பிரார்த்தனை பண்ணுங்க. எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்க வேண்டாம், அவருக்கு எல்லாமே தெரியும். நம்ம இங்க உட்கார்ந்தாலே போதும், அந்த பகவான் உங்களுக்கு பரிபூர்ணமா காட்சி தருவார். கலசத்துல பகவான் இப்ப வந்து உட்கார்ந்திருக்காருன்னு அர்த்தம்.
கவிய காணோம்.
நம்ம முன்னாடி ஒரு இறைவன் உண்மையாகவே அமர்ந்திருக்கிறார் என்று உருவகப்படுத்த வேண்டும். மனசுல உருவகப்படுத்தினா பயம் என்பது வரும். பயம்னா பக்தியில வரக்கூடிய பயம், எந்திரிச்சு ஓடுறது பயம் இல்லை.
முடி சேரி முடி ஐ
அப்ப ஒரு ஏதாவது ஒரு தப்பு பண்ணிடுவோமோ, ஏதாவது ஒரு சின்ன இடையூறாயிருமோ அப்படின்னு சொல்லி நமக்குள்ளே நாமளே அதை வந்து ஒரு இதை கற்பனை பண்ணி அந்த பகவானை பிரார்த்தனை பண்ணணும்.
சுக்கு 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 சூப்பரா சூப்பரா.